புதுச்சேரி ஆட்சியில் உள்ள ஊழல்களை வைத்து மகாபாரதமே எழுதலாம் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நாட்டில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய நேரம் இது என்றும், காஷ்மீர் தாக்குதல், ராணுவ தாக்குதல் தொடர்பாக விவாதிக்க கோரியதற்கு பிரதமர் மோடி மௌனம் காத்து வருவதாகவும் கூறினார். இத்தாக்குதல் தொடர்பாக காங்கிரஸ் எழுப்பிய கேள்விகளுக்கு பிரதமர் மோடி பதில் தர வேண்டும் என்றும், புதுச்சேரி கலால்துறை லஞ்சத்தில் மூழ்கியுள்ளது என்றும் கூறினார். தேர்தல் நேரத்தில் மட்டுமே மாநில அந்தஸ்தை முதலமைச்சர் ரங்கசாமி கையில் எடுப்பதாகவும் அவர் கூறினார்.
ஊழல் ஆட்சி நடக்கணும், அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது புதுச்சேரி மாநிலத்துல எதிர்கட்சியிலாக இருக்கிற நாங்கள் விட்டு அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், எதிர்த்து போராடுவோம். மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இணைந்து செயல்படுற திட்டம் ஸ்மார்ட் சிட்டி திட்டம். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் எவ்வளவு ஊழல் படிப்படியா சொல்லிட்டு வரோம் எல்லா ஊழலையும். இப்ப அந்த குழு போட்டிருக்கிற அந்த குழு வந்து நாங்க அறிக்கை தயார் செஞ்சிருக்கிறோம். இன்னும் வந்து ஆகஸ்ட் மாசத்துல மாண்புமிகு குடியரசுத் தலைவரை சந்திச்சு காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் அவர்கள் தலைமையில் அந்த மனுவை கொடுக்க போறோம். இந்த ஊழல் ஆட்சியை அகற்றும் வரை நாங்கள் ஓய மாட்டோம்.